Vijay அவர்களே, இன்னைக்கு உங்க பேட்டி பார்த்தேன். நாலு நாளைக்கு அப்புறம் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தீங்க. இந்த பேட்டியை பார்த்தேன், எனக்கு உண்மையில ரொம்ப வருத்தமா இருக்குது. உங்க முகத்தை பார்த்தேன்னா, நீங்க பேசுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது விஜய் அவர்களே. ஏன்னா நீங்க இப்ப கொடுத்த பேட்டியை இதே நடிப்பை வந்து சினிமாவில காட்டியிருந்தீங்கன்னா ஒரே ஒரு முறையாவது நீங்க தேசிய விருது வாங்கியிருக்கலாம். நிஜமாதான் அவ்வளவு அருமையான ஒரு நடிப்பு நடிச்சீங்க, அவ்வளவு தத்ரூபமா இருந்துச்சு. நாலு நாளைக்கு அப்புறம் வந்து நீங்க பேசுறீங்க, கொஞ்சம் கூட குற்ற உணர்வுன்றதே இல்ல உங்களுக்கு. நீங்க திருந்தாத ஜென்மம்னு நல்லா புரிஞ்சு போச்சு. நீங்க திருந்த போறது கிடையாது. ஏன்னா நாமக்கல் மீட்டிங்கு, அதாவது கரூர் மீட்டிங்க்கு முன்னாடி நாமக்கல் மீட்டிங்கு நீங்க பேசுறதா இது. நாமக்கல் மீட்டிங் வந்து காலையில எட்டே முக்காவுக்கு நீங்க பேசணும். அப்படிதான் நீங்க பர்மிஷன் வாங்கியிருந்தீங்க, உங்க தொண்டர்கள்ட்டே அதான் சொல்லியிருந்தீங்க. அது நீங்க வந்து உங்க வீட்டுல இருந்தே எட்டே முக்காவுக்கு தான் கிளம்புறீங்க. ஆனா இங்க சோறு தண்ணி இல்லாம உங்க தொண்டர்கள் வந்து ரோட்ல கிடக்குறான். நீ தண்ணி கூட நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்கல. என்ன ஜென்மையா நீங்க? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அந்த சினிமா பாணியிலேயே எட்டே முக்கா சினிமா ஷூட்டிங் பாணியிலேயே அந்த எட்டே முக்காவுக்கு இங்க டைமை கொடுத்துட்டு நீ வந்து அங்க எட்டே முக்காவுக்கு ஏறினா இங்க மத்தியானம் தான் வந்து சேர முடியும். மத்தியானம் வந்து இங்க மீட்டிங் போடுறீங்க. சரி, மீட்டிங் போட்டீங்கல்ல, நாமக்கல்ல நீங்க பேசிட்டு சாதாரணமா வந்துட்டீங்களா வெளியே? நாமக்கல்ல வந்து நாற்பது பேர் மூச்சு திணறி கிடந்திருந்தாங்க. எல்லாத்தையும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் அரசாங்கமும் எல்லாம் சேர்ந்தா அந்த நாற்பத்தஞ்சு பேரை காப்பாத்திட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அங்கிருந்தே தெரியல, நாற்பது நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேர் இங்க மூச்சாகி கிடக்குறாங்க. நம்ம அடுத்த மீட்டிங்லயாவது கொஞ்சம் கவனமா இருக்கணும், அடுத்த மீட்டிங்ல உஷாரா இருக்கணும், யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு இங்க எதனா போன் பண்ணி கீன் பண்ணி நீங்க இந்த கரூருக்கு போன் பண்ணி உங்க நிர்வாகிகள்கிட்ட கேட்டீங்களா? சோறு கொடுத்தீங்களா, தண்ணி கொடுத்தீங்களா, எல்லாம் வாங்கி கொடுங்க, நான் இருநூத்தி ஐம்பது கோடி காசு வாங்குறேன், எனக்கு பணத்தை பற்றி பிரச்சனை கிடையாது, அந்த மாதிரி எதனா பேசுனீங்களா? பேசல. சோறு தண்ணி இல்லாமையே மயக்கமாகி எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. நீங்க எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, ராட்சசன். முதல்ல புரிஞ்சுக்கிங்க, சரியா? சரி, வந்தீங்க கரூருக்கு வந்தீங்கல்ல, நீ சொன்ன அந்த ரெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு மீட்டிங் டைம் வாங்கிட்டு பன்னெண்டரை மணிக்கு வர முடிஞ்சுச்சா? வரல. ராத்திரி ஏழு மணிக்கு வந்த. வர்றப்ப அவ்வளவு கூட்டத்தை ஏற்கனவே வந்து சேர்த்து வச்சிருந்தாங்க. ஏன்னா சாயங்காலம் வேலை முடிகிற டைம்ல எவ்வளவு பேர் வந்து அதை உங்களை பார்க்கணும், ஃபேமஸான நடிகர்ல நினைப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். வந்தீங்கல்ல, அப்புறம் உங்க ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் இருந்து எல்லா மக்களும் உங்களை பாக்கிறதுக்கு காத்திருக்காங்க. அங்கேயே எதுக்கு லைட்டு மயிரை ஆஃப் பண்ணிட்டு அங்கேயே என்ன மயிருக்கு வந்து சட்டரை இழுத்து விட்டு உள்ள போய் உட்கார்ந்தீங்க? நீங்க உங்களுக்கு அரசியல்ல பெருசா பேச தெரியாது, உங்க முகத்தை பாக்குறது தான் வரான். அங்கேயே முகத்தை பார்த்திருந்தா எல்லாம் போயிருப்பான்ல. நீ அதை பண்ணாம ஏற்கனவே இங்க ஹவுஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு தெருவுக்குள்ள கொண்டு வந்து அங்க இருக்கிற ஜனத்தெல்லாம் கூட்டு வாரியே. நாமக்கல்ல நீ பாடம் கத்துக்கல. இப்ப நீ நாமக்கல்ல நாற்பது பேர் மூச்சு மூச்சு அடைச்சு போய் விழுந்திருக்கான், ஆஸ்பத்திரிக்கு போட்டு காப்பாத்திருக்காங்க. இது உனக்கு அங்க நீ உனக்கு கொஞ்சம் கூட உறுத்துல வலிக்கல, மனிதாபிமானம் கிடையாது. இப்ப இவ்வளவு பெரிய கூட்டத்தை நம்ம பின்னாடி கூட்டு போறோமே, முகத்தை மறைச்சு உள்ள உட்கார்றமே, நம்மளை பார்க்காத நின்றுட்டு இருக்கான், ஒரு கையை காமிச்சு விட்டா என்னையா குறைஞ்சு போகுது? அவன்லாம் அப்படியே வீட்டுக்கு போயிருப்பான்ல. இந்த கூட்டம் போய் அந்த கூட்டத்தை புஷ் பண்ணிருக்காதுல்ல.
நீ மனுஷனா ராட்சசனா? இவ்வளோத்தையும் பண்ணிவிட்டு ம், அதே மாதிரி ஜெனரேட்டர்ல கொண்டு போய் திமுக காரனா தள்ளி விட்டான் உங்க ஆள, உங்க ஆளுங்க தானே விழுந்தான். இப்ப டிரான்ஸ்பாரத்துல கொண்டு போய் திமுக காரனா உங்களை ஏத்தி விட்டான், ஏர் தம்பி ஏர் தம்பின்ட்டு. உன் ஆள் தானே ஏறினா. வீட்டு கூரை மேல இருந்து ஆரம்பிச்சு மரத்துல இருந்து ஒரு இடம் விடாம குரங்கு மாதிரி எல்லா இடமும் அவங்கள தானே தாவனானுங்க. திமுக காரன் தூக்கி கொண்டு ஏத்தி விட்டானா. அப்புறம் என்னமோ சதி நடந்திருக்கும் சதி நடந்திருக்கும்ன்ற நீ பண்ண கொலை இது. நீ பண்ணது ஏற்கனவே நீ பண்ண அந்த திருச்சி மாநாட்டுல வந்து அங்க ஒரு கொலை நெரிசல்ல சிக்கி, அந்த இந்த விக்கிரவாண்டி மாநாட்டுல அதுல ஒரு ஆறு பேரு, திருச்சி மா மதுரை மாநாட்டுல மூணு பேரு, இப்ப இந்த நாற்பத்தொன்னு ஏற்கனவே உள்ள பழைய இதையும் சேர்த்தா ஐம்பது பேர். நீ நீ வந்து அரசியலுக்கு வரலன்னா ஒரு ஐம்பது பேர் இப்ப உயிரோட இருந்திருப்பான் தெரியுமா? சரியான சுயநலவாதியா இருக்கியா ஐயா. உனக்கு அடுத்த மேல பழி போடுறதுக்கு எங்கன்னா கொஞ்சமாவது ஒரு ஒரு நீ சுய ஒழுக்கம் உள்ளவனா முதல்ல. ஆம்புலன்ஸ் டிரைவரு வந்து கதறாங்க. உன் மீட்டிங்ல நீ பேசிக்கிட்டு இருக்கும்போது அவ்வளவு பேர் பொத்து பொத்துன்னு உள்றான் மயங்கி சோறு தண்ணி இல்லாம மயக்கத்துல. அவனை காப்பாத்த வந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறிய, அது என்ன அடிச்சவங்களுக்குள்ள என்ன திமுக காரனா? சதி நடந்திருக்குன்ற கண்ணெதிரில் அவ்வளவு மீடியாக்கள் முன்னாடி நீ படுகொலை பண்ணிவிட்டு சதி நடந்திருக்கு சதி நடந்திருக்குன்றிய. ஆனா உண்மையில இன்னைக்கு அருமையான நடிப்புவியா. இந்த மாதிரி ஒரு நடிப்பை உன் படம் எந்த படத்துலயுமே நான் பார்த்தது கிடையாது. சத்தியமா சொல்றேன், எந்த படத்துலயும் பார்த்தது கிடையாது. யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து ரெண்டு மூணு நாளா நீ குருமூர்த்தி அவர்களை சந்திச்சதா வந்து செய்திகள் வந்துட்டு இருக்குது. குருமூர்த்தி எழுதி கொடுத்த டயலாக்கான்னு தெரியல. ஆனா டயலாக் அவரா இருந்தா கூட நடிப்பு பின்னிட்ட. நீ எல்லாம் நல்லா இருப்ப, ஏன் நல்லா இருப்ப. இன்னும் எத்தனை பேரை கொல்ல போறேன்னு தெரியல. தமிழ்நாடு உன்னால என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நல்லா இருக்கு.